திரைத்துறையில் மட்டும் இல்லை எல்லா துறைகளிலும் இந்த பாலியல் சீண்டல்கள் இந்த குற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கு இப்போ மருத்துவமனையில் கல்கத்தாவில் படிச்சுக்கிட்டு இருந்த வேலை செஞ்சிருந்த இருந்த ஒரு பாத்தீங்க உங்களுக்கு இது பயிற்சி மருத்துவம் பண்ணுற பிள்ளையே அந்த வளாகத்துக்குள்ளே வச்சு பல பேர் வன்புணர்வு செய்து கொலை செய்ததெல்லாம் இருக்குது தொடர்ச்சியே நடக்குது வாசி ஆசி வாங்குற தங்கச்சியை வந்து கோயிலுக்குள்ளே வச்சு எட்டு வயசு பிள்ளைய பல பேர் வன்புணர்வு செய்து கொலை செய்ததெல்லாம் இருக்குது இது எல்லா துறையிலும் இருக்குது பேருந்தில் போகும்போது இருந்து எல் எல்லா துறையிலும் இருக்கு அது வெளிச்சத்துக்கு வந்துருச்சு ஒருத்தர் வந்து அது குற்றச்சாட்டு பதியும் போது அது வெளிச்சத்துக்கு வருது திரை உலகம் வந்து ரொம்ப புகழ் பெற்ற ஊடகமாக இருக்கிறதுனால பளிச்சுன்னு வருது எந்த துறையிலையும் இதை நடக்க அனுமதிக்க கூடாது அதுதான் என்னுடைய கருத்து அதில் இது வந்து வெளிச்சத்துக்கு வரும்போது இந்த குற்றச்செயலில் ஈடுபடுவதற்கு எல்லாருக்குமே ஒரு அச்சம் ஒரு நடுக்கம் வரும் இன்னைக்கு தொழில்நுட்பங்கள் வளர்ந்து விட்ட காலத்தில் எல்லாமே நம்ம ராதிகாலம் சொல்கிறாங்க பாருங்கள் அந்த பாதுகாப்பு வண்டின்னு ஒன்று இருக்குது கேரோவேன் அதுக்குள்ள சிசிடிவி கருவியை வச்சு பெண்கள் வந்து இப்ப பெண்கள் இருக்கிறாங்கன்னா அது வச்சிருக்கிறது தெரியாது அவங்க போய் உடை மாற்றும் போது ஓய்வு போது அதெல்லாம் பதிவு பண்றது எவ்வளவு அநாகரீகம்னு பாருங்க அப்போ அது எல்லா இடங்கள்லையும் இது கவனமா இருக்க வேண்டியது இப்போ நான் நீங்க இங்க நிக்கிற எல்லாருக்கும் இந்த பொறுப்பு இருக்குன்னு நினைச்சு செயல்பட்டா இது இந்த குற்றத்தை தவிர்க்க முடியும் அதுக்கு அந்த மாதிரி செய்திகள் வருவது தான் இருக்குது வருத்தமாக இருக்குது அது எல்லா இடங்களையும் நடக்காம பார்த்து கொள்ளக்கூடிய கடமை பொறுப்பு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் இருக்கு வேறு ஏதாவது கேள்வி மத்திய அரசு பாடத்திற்கு தான் தமிழக அரசு பாடத்திற்கு வந்து மிக வந்து இதா இருக்கிறதுனால மாணவருடைய அறிவு வந்து குறைவாக சொல்லி தற்போது ஆளுநர் வந்து சென்னையில் ஒரு ஃபங்க்ஷனில் பேசியிருக்காரு இது பத்தி என்ன நினைக்கீங்க அவருடைய அறிவு குறைவா இருக்கிறதா நான் கணக்கிடுறேன் இங்கே வந்து எங்களுக்கு வந்து புதுசாக பாடம் அறிவு வளர்க்குற பாடம்லாம் ஒன்றும் எங்களுக்கு ஏற்கனவே இருந்துது நாங்கள் சொல்கிறது உலகத்துக்கு அறிவை கடன் கொடுத்த மக்கள் நாங்கள் நீங்க மொழி வெளியே மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது அந்தந்த மாநிலத்தினுடைய அந்தந்த இன மக்களின் மொழி கலை கலாச்சாரம் பண்பாடு வரலாறு இதெல்லாம் வழிபாடுகள்லாம் போற்றி பாதுகாக்கப்பட வேண்டும் நீங்க திடீர்னு ஒரே கல்வி முறையும் அது என்ன அதில் என்ன இருக்கு சிறப்பு ஒரு ஒரு சிறப்பை சொல்லு ஒன்னே ஒன்று மூணு வயசுல பொது தேர்வு அஞ்சு வயசுல பொது தேர்வு எட்டாம் வகுப்புல பொது தேர்வு மூணாம் வகுப்புல பொது தேர்வு அஞ்சாம் வகுப்புல பொது தேர்வு பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்புல தோற்று போனாலே என் பிள்ளைங்க வந்து தற்கொலை பண்ணிக்கிறது தோல்வி தாங்கிற மன முதிர்ச்சி இதுல நீங்க அஞ்சாம் வகுப்புல பொது தேர்வு எட்டாம் வகுப்புல பொது தேர்வுன்னா என் பிள்ளைங்க எப்படி தேர்வு சின்ன வயசுலயே கல்வினாலே ஒரு ஒரு நடுக்கம் வந்து பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு படிக்கிறதுக்கே ஒரு பயம் அப்ப கல்வி வெளியேறுவாங்க புழுதல்வி முறையை அது மறுபடியும் ஊக்கப்படுத்து இப்ப யாரு வேணாலும் முடி வெட்டலான்னா பரவாயில்ல நீ முடி வெட்ட முடில வெட்டணும்னா அது எப்படி இருப்பீங்க அது எப்படி இருப்பீங்க இப்ப சலவை தொழிலாளிங்க தான் சலவை செய்றாரு நம்ம வீட்டுல நம்ம அம்மா நம்ம வீட்டிலே துவைக்கலையா அந்த மாதிரி எல்லாருமே வேளாண்மை செய்யறது ஆரம்பிக்கிறோம் இந்த வேலை இந்த சமூகம் தான் செய்யணுங்கறதெல்லாம் அதெல்லாம் குடியாது அந்த கல்வித்தக்கத்தில ஒரு சிறப்பு அமைக்க நான் சொல்லல அது வந்து புதிய கல்வி கொட்டை நம் குழந்தைகளுக்கு நாம் எழுதி வைக்கிற மரண சாசனம் அறிவார்ந்த பெரியாளர்கள் சொன்னாங்க இங்க தமிழ்நாடு அரசு பட்டதுல ஜவஹர் நேசன்ங்கற ஐயா இந்த தமிழ்நாடு அந்த புதிய கல்வி கொட்டை அப்படியே ஏத்து அதனால அந்த அப்படியே கொட்டையை இதுல இருந்து இந்த கல்வி குழு இந்த குழுல இருந்து நான் வெளியேறேன் வெளியேறிவிட்டேன் அது ஏற்குடு இல்ல அது நம்ம ஏற்க வேண்டிய அவசியம் நமக்கு